குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, முருகா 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 முருகா. மகர ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பக்க பலமா தக்க பலமா இரண்டு தெய்வங்கள் இருக்கும்போது இனி உங்களுக்கு வாழ்க்கையில தோல்வியே கிடையாது. சனி பெயர்ச்சியால் பாதகமா? பாதகம் கிடையாது. வரக்கூடிய பாதகத்திலிருந்து நாம எப்படி தப்பிக்க போறோம், நம்மளை யார் காப்பாத்த போறா? அஞ்சனை மைந்தனாகிய வாயு புத்திரனோ முருகப்பெருமானோ இவங்க இரண்டு பேரோட அபாரமான சக்தி நம்மளை காப்பாற்ற போகுது சனி பகவான் கிட்ட இருந்து அப்படின்னு சொன்னா இது எவ்வளோ சிரேஷ்டமான விஷயம். நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அத்தனையுமே மாறும். மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வந்தே தீரும். மகர ராசியில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத அன்பர்கள் வாழ்வா சாவா அப்படின்னு தான் உங்களுடைய வாழ்க்கையை இது நாள் வரைக்குமே வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்பேற்பட்ட ஒரு கஷ்ட காலம் உங்களுக்கு மாறி உங்களுக்கு சுபிக்ஷமான ஒரு காலம் வந்தே தீரும் அன்பர்களே. சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு, அதால நமக்கு பாதகமா? எந்த விதமான பாதகமுமே கண்டிப்பா வராது. வரக்கூடிய அடுத்த நான்கு மாதங்கள் சனிக்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆலயத்துக்கு போங்க. அந்த ஆலயத்துல கண்டிப்பா நவகிரகங்கள் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம் போடுங்க. கருப்பு துணியில எல்லை வச்சு அந்த துணியோட முனைய திரியா உருமாற்றி சனி பகவானை நினைச்சு உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் இன்னல்களையும் எல்லாத்தையுமே சொல்லுங்க. சனி பகவான் உங்களுக்கு சாதகமா மாறுவாரு. உங்களை தண்டிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு சாதகமா மாறுவார். காரணம், நீங்க அவரை ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ரெண்டாவது விஷயம், அப்படி சனி பகவானை நினைச்சு வேண்டும் போது ராம நாமத்தை உங்களோட மனசுக்குள்ள பாராயணம் பண்ணுங்க. கொஞ்சம் கூட வெளியில யாருக்குமே கேட்காத அளவுக்கு உங்களுடைய மனசுக்குள்ளேயே பாராயணம் பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்தே தீரும். வாயு புத்திரனை ஏழரை ஆண்டு சனி பகவான் பிடித்தே ஆக வேண்டும் அப்படின்றது விதி. ஏழரை வினாடி கூட ஆஞ்சநேயரின் தலைக்கு மேல சனி பகவானால உட்கார முடியாம கீழே இறங்கிட்டாரு. இறங்கின உடனேயே இந்த உலகத்துல யாரா இருந்தாலும் சரி, ராம நாமத்தை யாரெல்லாம் பாராயணம் பண்ணிட்டு உங்ககிட்ட வந்து இருக்கிற கஷ்டத்துல இருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி வேண்டுனா நீங்க அவங்கள கண்டிப்பா காப்பாத்தியே ஆகணும். உங்களுடைய சனி பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பாதகத்தை அவங்களுக்கு பாதியாதான் கொடுக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வரத்தை வரப்பிரசாதமா அஞ்சனை மைந்தன் பல்லாயிரம் கோடி வருஷத்துக்கு முன்னாடியே பெற்றிருக்காரு அப்படின்னு புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லும்போது நாம இதை ஏன் பண்ணக்கூடாது? கஷ்டப்பட்டு திருநள்ளாறு தான் போய் சனீஸ்வர பகவானை ஆராதிக்கணுன்றதே கிடையாது.
எங்க இருந்தாலுமே நீங்க சனி பகவானை நினைச்சு அவருக்கு ஒரு எல் தீபம் போட்டீங்க அப்படின்னா அப்படியே மனம் உருகிடுவாரு, மனம் இறங்கிடுவாரு. தெய்வமே மனம் இறங்கும் அப்படின்னா அந்த தெய்வத்தை முதல்ல நீங்க ஆராதிக்க ஆரம்பிக்கணும் அன்பர்களே. மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்நாளில் நடந்தே தீரும். பாத சனியால் பிரச்சனை வருமா? சனி பகவான் வக்ரமாயிட்டாரு, அதால நமக்கு நிறைய கஷ்டம் வருமா? ஒண்ணுமே நடக்காது. நீங்க தான் சனி பகவானை ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டீங்களே, அப்போ சனி பகவானுடைய அனுகிரக பார்வை உங்க மேல பட ஆரம்பிக்கும் போது அவர் உங்களுடைய ஒரு சில தவறுகளை கண்டிப்பா மன்னித்தே தீருவார் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க வெளியில போயிட்டு உங்களுடைய இல்லத்துக்குள்ள போகும்போது கொஞ்சமா தண்ணி எடுத்து உங்களுடைய பாதத்தோட பின்புறத்துல அலம்பிட்டு உள்ள போங்க. எந்த விதமான பாதகமுமே உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் நடக்கவே நடக்காது அன்பர்களே. நான் அடித்து கூறுகிறேன், நீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் குரோதி வருடத்துல நடந்த குரு பெயர்ச்சி மங்கள யோகமா இருக்குது அப்படின்னா அது மகர ராசியில் உள்ள அன்பர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். குரு பெயர்ச்சி சாதகமா இருக்குன்னா அப்ப சனி பெயர்ச்சி பாதகமா இருக்கா? பாதகத்தை விளைவிக்குமா? அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு நமக்கு இந்த சூட்சமம் தெரிஞ்சு போச்சே. பிரபஞ்சமே முடிவு பண்ணிடுச்சு இந்த தேவ ரகசியத்தை உங்களுடைய செவிகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு. இல்லைன்னா எத்தனையோ வீடியோக்கள் இருக்கும் பட்சத்துல நீங்க இந்த விஷயத்த ஏன் பார்க்கணும்? எல்லாமே விதியின் கோட்பாடுகள் படிதான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்க எதிர்பார்த்ததே இந்த ஆண்டு உங்களுக்கு நடந்தே தீரும். அடுத்த நான்கு மாதங்கள்ல எந்த விதமான ஒரு பெரிய காரியங்கள்ல நீங்க இறங்கும் போதும் ஒண்ணுக்கு நூறு முறை யோசிச்சு இறங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பகவான் சறுக்குனது தான் சாக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாரு. நீங்க ராம நவமிய பாராயணம் பண்ணி சனி பகவானை உங்களுக்கு சாதகமா கொண்டு வந்தாலும் சனி பகவானின் இயல்பு வக்ர பெயர்ச்சியா இருக்கும் பட்சத்துல அவருடைய குணாதிசயங்கள்ல ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு கண்டிப்பா செலுத்தணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இருப்பாரு. அதற்கு நாமளே வழி வகுத்துறக்கூடாது. எந்த விஷயம் பண்ணாலும் இது நமக்கு தேவையா தேவை இல்லையா, இவங்களை நம்பி ஜவாப்தாரியா இறங்கலாமா இறங்கக்கூடாதா, இவங்களுக்காக நம்ம ஜாமீன் கையெழுத்து போடலாமா போடக்கூடாதா, முக்கியமாக சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து நீங்கள் இறங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமான விஷயம். மற்றபடி எந்த விதத்துலையுமே சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு பாதகமுமே கிடையாது அன்பர்களே. தைரியமாக இருங்க. மன தைரியத்தோட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய லட்சியத்தை நோக்கி எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டே இருங்க. வெகு விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி உங்களை தேடி வந்து அடைந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. உத்திராடம் இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை இருந்தா கண்டிப்பா இந்த நான்கு மாதத்துல நிவர்த்தி ஆகும் அன்பர்களே. சந்தோஷமா இருங்க, கவலைப்படாதீங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த நான்கரை மாத காலத்தில் உங்களை தேடி வந்து உங்களுடன் சந்தோஷமாக இருப்பாங்க. பிரிந்த குடும்பம் சுபிக்ஷமாக இணையும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமுமே வேணாம். நல்லா இருக்க போறீங்க. மிகப்பெரிய மாற்றம், அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்தே தீரும். சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமான விஷயம். தப்பு அப்படின்னு ஒன்று நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான பிரதிபலனை அனுபவிச்சே ஆகணும். நாம் எந்த தப்புமே பண்ணாமல் தெய்வமே சரணாகதி அப்படின்னு உண்மையாக நேர்மையாக அவரை ஆராதிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அவரே நமக்கு நாளும் செய்வார், அந்த நாளும் நல்லதாக செய்வார் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ஆண்டு விவாக பாக்கியம் நிச்சயமாக இருக்கு. கண்டிப்பாக திருமணம் ஆகாமல் இது நாள் வரைக்கும் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு வயசாகியும் கல்யாணமே நடக்காம எத்தனையோ வரன்கள் காரணமே சொல்லாமல் தட்டி கழிச்சுட்டு போயிருக்கோம். கண்டிப்பாக இந்த ஆண்டு நடந்தே தீரும் அன்பர்களே. அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அரசாங்க வேலையை எதிர்பார்த்து நீங்கள் எந்த தேர்வு எழுதியிருந்தாலும் அந்த தேர்வில் நீங்கள் தேர்ச்சி அடைவீர்கள். கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயும் இந்த தெய்வத்துக்கிட்டேயும் நீங்கள் இத்தனை நாள் எவ்வளோ விஷயம் கேட்டீங்களோ அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்கும். தைரியமாக இருங்க, மன தைரியத்தோட போராடுங்க. பொது பலனாக பார்க்கும்போது உங்கள் கையை விட்டு போன பூர்வீக சொத்து உங்களை தேடி வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களை அடையும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு உண்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எந்த மனைக்காக இத்தனை நாள் போராடிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த மனை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அன்பர்களே. மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது. சனி பகவான் அவ்வளவு சாதகமாக இருக்கார். மகர ராசி மேலே தான் சனி பகவானோட நூறு சதவீத பார்வை முதல்ல விழும். அப்புறம்தான் பாக்கி இருக்கிற பதினோரு ராசிகள் மேலே அவருடைய பார்வையே கொண்டு போவார். ஏன்னா makaram அப்படின்றது ரொம்ப ரொம்ப பிடித்த ராசி அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்லது செய்கிறதும் சனி பகவான் தான். நீங்கள் பண்ண ஏதாவது ஒரு தப்புக்கு நீங்கள் பிரதிபலனை அனுபவிச்சு ஆகணும் அப்படின்றத முடிவெடுக்கிறதும் சனி பகவான் தான். சனி கொடுத்தார் எவர் தடுப்பார் அப்படின்னு இருக்கும்போது சனி பகவான் உங்களை தண்டிக்கணும்னு ஆரம்பிச்சிட்டாருன்னா எத்தனை கிரகங்களோட சுப பலன்கள் இருந்தாலும் அதை உங்களை நெருங்கவே விட மாட்டார். அவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா மிகப்பெரிய தண்டனைகளை கொடுக்கக்கூடிய ராகு கேது கிரகத்தின் பலன்களே உங்களை நெருங்கணும் அப்படின்னு நினச்சாலும் நெருங்கவே விட மாட்டார். உங்களுக்கு ராஜ யோகத்தை வழங்கிட்டே தான் இருப்பார். மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரக்கூடிய நான்கரை மாதங்களில் நடந்தே தீரும். இந்த வருடத்தோட கடைசி மாதத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருச்சே அப்படின்னு சந்தோஷ வெள்ளத்தில் கண்டிப்பாக நீங்கள் மூழ்கியே தீருவீங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது.
வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையிலையும் சனி பகவானை மட்டும் ஆராதிக்கிறத நிறுத்திடவே நிறுத்திடாதீங்க. நீங்கள் நினச்சது அத்தனையுமே உங்களுக்கு நல்ல விதத்தில் நடக்கணும் அப்படின்னு நானும் என்னுடைய பிரார்த்தனையை சனி பகவான் கிட்ட வைக்கிறேன். நல்லதே நடக்கும், ஜெயம் உண்டாகட்டும். ஜெயிக்க பிறந்தவர்கள் தான் மகர ராசி அன்பர்கள். மகர ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.